நம்முடைய வாழ்க்கையில கர்த்தருடைய சத்தம் ஒரு பெரிய வல்லமை உள்ள ஒரு சத்தம். உங்களுக்கு தெரியும் அவருடைய பவர் என்னன்னா, அவர் சத்தம், அவர் சொல்லிட்டா, அவர் சத்தம் வந்துச்சுன்னா, அவர் பேச ஆரம்பிச்சிட்டார்னா, அத மாதிரி ஒரு வல்லமை ஒன்றுமே இந்த உலகத்துல இல்லை. நீங்க சொல்லணும், ஆண்டவர் என் கூட பேசுறாருங்க, அவர் சத்தத்தை நான் கேட்கிறேங்க, அவர் எனக்காக தாங்க பேசுறாங்க அப்படி நீங்க சொல்லும் போதே அதுக்குள்ள இருக்கிற வல்லமை, அந்த வார்த்தையில் இருக்கிற வல்லமை அற்புதத்தை செய்ய ஆரம்பித்து விடும். யாருக்கோ பேசுறாங்க அப்படி நீங்க நினைக்கவே கூடாது. எப்பவுமே எனக்கோட பேசுறாரு, எனக்காக பேசுறாரு, என் சூழ்நிலையை பார்த்து பேசுறாரு, என்ன அவருக்கு நன்றாக தெரிந்து பேசுகிறார். அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில நம்மளை ஆசீர்வதிப்பது கர்த்தருடைய வார்த்தை. சொல்லுங்க, கர்த்தருடைய வார்த்தை. எப்பெல்லாம் ஆலயத்துக்கு வருகிறோமோ நிச்சயமாய் கர்த்தருடைய வார்த்தை நமக்குள்ள கடந்து வரும்படி அற்புதம் செய்யும்.